நேச்சுரலான புரோட்டீன் சோர்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். க்ரீன் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ கீரைகளில் கால்சியமும் அதிகமாக இருக்கும், அதே சமயம் புரோட்டீன் மற்றும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கும். புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா கீரை வகைகளை நம்ம பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக பாலக்கீரை. ஸோ தவறாமல் இந்த பாலக்கீரையை எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலில் protein deficiency, calcium deficiency, iron deficiency இதுக்கு எல்லாமே சிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பாலக்கீரை. ஸோ பாலக்கீரையோட டேஸ்ட்டும் எல்லாருக்குமே பிடிக்கும். குழந்தைகள்லேருந்து அனைவருமே இது வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பாலக்கீரை அப்படின்னு சொல்லும்போது இந்த புரோட்டீனோட டிஃபிஷியன்சி இருக்குன்னா புரோட்டீன் குறைபாடை கண்டிப்பாக இது வந்து நிவர்த்தி செய்யுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பீன்ஸ் வகைகள். ஸோ இந்த பீன்ஸ் வகைகளில் ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. என்ன தான் நம்ம நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்டாலும் ஸோ அதுக்கு ஈடு தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பீன்ஸ் வகைகள். இந்த ராஜ்மா பீன்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா தினமும் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டாலே போதும். ஸோ அது பாடி பில்டராக இருக்கீங்க, ஜிம் போகிறீங்க அப்படின்னா இந்த ராஜ்மா பீன்ஸ் வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லை வாரம் மூன்று முறை சாப்பிட்டாலே நமக்கு அதிலிருந்து ரிச் ப்ரோட்டீன் சோர்ஸ் நமக்கு கிடைக்குது.